அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. அதாவது அக்டோபர் 9ஆம் தேதி குரு பகவான் வந்து வக்கர பயிற்சி அடைகிறாரு. அதை இவர் இப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலபுருஷ தத்துவப்படி ரிஷப ராசி ரெண்டாவது வீட்டில் வந்து இருக்கிறாரு. அப்போ தனஸ்தாபம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம், நமக்கு வந்து எல்லாமே வாக்குஸ்தானம் அனைத்துலேயுமே வந்து குரு பகவான் வந்து இப்போ உட்காந்துருக்கிறாரு. அவர் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறது வந்து எல்லாருக்குமே நல்லது தான். அதை இப்போ வந்து அவர் வந்து வக்ரம் பண்ணுறது வந்து பின்னோக்கி செல்வார். அது குரு பகவான் வந்து வக்ரம் பெறுறது எல்லா கிரகங்களுமே எந்தெந்த கிரகங்கள் வக்ரம் பெறுதோ அந்த கிரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வக்ரம் பயிற்சி அப்படின்னா அவங்க இருக்கிற இடத்த விட்டு பின்னோக்கி நகர்றது தான். அதுக்கு பேர் தான் வந்து வக்ர பயிற்சி. இப்போ வந்து இவர் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் வந்து இருக்கிறாரு ரிஷபத்தில். அவர் வந்து இப்போ ரோகிணி நட்சத்திரத்துக்கு பயிற்சி ஆவார். அதுக்கப்புறம் ரோகிணியிலேருந்து மிருகசீரத்துக்கு பயிற்சி ஆவார். இது வந்து எத்தனை நாளைக்கு வரைக்கும் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 அக்டோபர்லேருந்து 4 பிப்ரவரி மாதம் வரைக்கும் அவர் வக்கர பயிற்சி அடைகிறாரு குரு பகவான். அப்போ அந்த குரு பகவான் வக்கர பயிற்சி பண்ணுறது, குரு பகவான் வந்து அனைவருக்குமே சுபமான நல்ல ஒரு கிரகம் தான் குரு பகவான். அவர் வந்து சுக்கிரன் வீட்டிலேருந்து வக்கரம் பெறுவது எல்லா ராசி நட்சத்திரமாக இருக்கட்டும், எல்லா இதாக வந்து லக்னமாக இருக்கட்டும், அனைவருக்குமே வந்து நல்ல ஓரளவுக்கு சுப பலன்கள் தான் கிடைக்கும். ஒரு சில லக்கண ராசிக்கு வந்து கொஞ்சம் நம்ம வந்து கவனமாக இருக்கிறது நல்லது. அதாவது நம்ம உடம்பு விஷயத்தில், தொழில் விஷயத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு கவனங்களை மட்டும்தான் நான் பொதுவாக கணிச்சு வந்து உங்களுக்கு வந்து இதில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நம்ம எந்த சாமியை வந்து வழிபாடு பண்ணலாம், அதே போல் எந்த பகவானுக்கு வந்து நம்ம வழிபாடு பண்ணி என்ன மந்திரம் வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறது நமக்கு வந்து இந்த குரு பகவானோட பயிற்சியை வந்து நம்ம நல்லாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. அதாவது மேச ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து சேர்த்து வச்சிருக்க பணம் வந்து எடுத்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேமிப்பு வந்து எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டு சேமிப்பு வந்து கரையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நீங்கள் யாராவது வந்து வேலைக்காக இன்டர்வியூ கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த வேலை வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால் அந்த வேலை வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் லாபம் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசு புதுசாக அதாவது நீங்கள் தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து புது புது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக உங்களுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உடம்பை வந்து நீங்கள் சந்தோஷமாக நல்லா கவனித்து பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் எப்போதும் போல் உங்களோட தூக்கத்தில் வந்து கவனமாக இருக்கிறதும், அதே போல் நீங்கள் செலவு செய்கிறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து சேமிப்பு இது வந்து கரையும்னு வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து கணிப்பு வர்றதுனால எதிர்பாராத செலவுகள் ஏதாவது ஒரு இது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், அந்த பொருள் வந்து இப்போதைக்கு நமக்கு அத்தியாவசிய தேவையா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நீங்கள் அந்த இதுக்கு வந்து செலவு பண்ணுறது நல்லது. அதே மாதிரி யாராவது கடன் கேட்குறாங்க அப்படின்னா நம்பி கொடுக்காதீங்க, அந்த கடன் வந்து திரும்ப வராது. இது மட்டும்தான் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். பணம் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அந்த செலவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடு தேவை. ரிஷப ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் உடம்பை வந்து கவனிச்சுக்கணும். வெளி சாப்பாடை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. சாப்பாட்டில் வந்து ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. கரெக்ட் டயத்துக்கு வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கிறது, அதே போல் கரெக்ட் டயத்துக்கு தூங்கி எந்திரிச்சுக்கிறது, அந்த மாதிரி உங்கள் உடம்பை வந்து கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் கொடுத்து பார்த்துக்கிறது வந்து நல்லது. உங்களுக்கு எல்லாமே இந்த இதில் வந்து குரு வக்கர பயிற்சி ஆகிறது நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அதாவது வேலையில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும், லாபம் வந்து கிடைக்கும். சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் லாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திடீர்னு வந்து உங்கள் குடும்பத்துலேருந்து நீங்கள் பிளான் போட்டு ஒரு தீர்த்த யாத்திரை, அதாவது பயணம், ஆன்மீக பயணம் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த தேவைகள் எல்லாம் நீங்கள் ஆன்மீக பயணம் போயிட்டு வந்த பின்னாடி உங்களுக்கு பூர்த்தி ஆகக்கூடிய நேரம் வந்து இப்போ இருக்குது. குரு பகவான் வக்ரம் பெற்று உங்களுக்கு நல்லதையே செய்கிறாரு ரிஷபராசிக்கும். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேலை காரணமாக, தொழில் காரணமாக, சொந்த தொழிலாக இருக்கிறவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் வந்து அந்த வேலை காரணமாக வந்து பயணம் செய்யறதுக்கு உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. வேலையில் இருக்கவங்க திடீர்னு உங்களுக்கு வந்து மீட்டிங் மூலமாக அல்லது ப்ராஜெக்ட் விஷயமா நீங்கள் வந்து அந்த வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியில் நீங்கள் வந்து பயணம் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. அந்த பயணம் செய்கிறதுனால உங்களுக்கு செலவுகள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் வெளிநாட்டுக்கு செல்ல பிளான் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு வெளிநாடு செல்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. யாருக்கு வந்து திருமணம் வந்து தடைபட்டுக்கிட்டே இருந்துச்சோ அவங்களுக்கு வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து மிதுன ராசிக்கு இருக்குது. வாழ்க்கை துணையிடம் வந்து நீங்கள் வந்து வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதாவது நீங்கள் தேவையில்லாமல் ஒரு சின்னதாக ஒரு விளையாட்டுத்தனமாக நீங்கள் ஏதாவது சொன்னால் கூட அவங்க வந்து மனசு கஷ்டப்பட்டு அதனால் உங்களுக்கு வந்து நிம்மதி இழக்கக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது மிதுன ராசிக்கு. அதனால் நீங்கள் வந்து வாழ்க்கை துணையோட பேச்சுவார்த்தை பண்ணும்போதும் அவங்க ஏதாவது கேட்கும் போதும் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் கொடுத்து உங்களோட வாழ்க்கை துணையோட நீங்கள் அனுசரித்து போயிட்டீங்கன்னா இந்த வக்கர பயிற்சி வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதுக்கடுத்து கடக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லாபங்கள், சொந்த தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், வேலையில் இருக்கவங்களா இருக்கட்டும், நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மூத்தவர்களுக்கு, வயதானவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் இது நாள் வரைக்கும் நினச்சிருப்பீங்க அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு யாருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுதோ அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கும் யாருக்கெல்லாம் இது நாள் வரைக்கும் திருமணம் வந்து தட்டிட்டு போயிட்டு இருந்துச்சோ அவங்களுக்கெல்லாம் வந்து திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. புதுசாக நீங்கள் வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இந்த நேரத்தில் வந்து நீங்கள் புதுசாக தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கடகராசிக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி வேலையில் இருக்கவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வேலையில் உங்களுக்கு வந்து எல்லாருமே சப்போர்ட்டாக இருப்பாங்க. உங்களுக்கு வந்து நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்களுக்கு வந்து வரும் வேலையில். அதாவது நீங்கள் இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து திடீர்னு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம். அதே போல் சொந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னொரு புதுசாக வந்து ஏதாவது ஒரு இது எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு பொருளை வந்து ஆட் பண்ணி நம்ம அதை வந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ப்ராடக்டை வந்து செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. கடக ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குரு வக்ரமாவது நல்லாவே இருக்குது. சிம்ம ராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை செய்கிற இடத்துல, அதே மாதிரி தொழில் செய்கிற இடத்துல, சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், உங்கள் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸுகளாக இருக்கட்டும், உங்களோட மேலதிகாரியாக இருக்கட்டும், அதை சொந்த தொழில் பண்ணுறவங்க உங்களுக்கு கீழே வந்து வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், எல்லாத்துட்டையுமே வந்து மனக்கசப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இது நாள் வரைக்கும் டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு டக்குன்னு வந்து டிரான்ஸ்ஃபரை வந்து கிடச்சிச்சின்னா நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்குவீங்க. இல்லை நம்ம எங்கேயும் மாறி போக வேணாம் அப்படின்னு எதிர்பார்க்காம இருக்கவங்களுக்கு கூட நீங்கள் இந்த இடத்த விட்டு மாறி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தொழிலில் வந்து புதுசாக ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். சொந்த தொழில் சொந்த வியாபாரம் பண்ணுறவங்க புதுசாக ஏதாவது ஒரு இதை வந்து மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அதனால வந்து உங்களுக்கு வந்து தொழிலில் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஆனால் வேலையில சர்வீஸில் இருக்கவங்களும் தொழில் செய்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்போ எப்பயும் நாங்கள் வந்து 8 மணி நேரம் உழைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ இந்த காலத்தில் வந்து இந்த வக்கர பயிற்சி நடக்கிற நாளில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதங்களில் நீங்கள் கொஞ்சம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு வந்து ஏற்படும். அதனால வந்து உங்களுக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் தன லாபம் வந்து அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன உழைப்பு வந்து நீங்கள் அதிகமாக போட வேண்டியிருக்கும், கடின உழைப்பு, அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு லாபங்கள் எதுலேயுமே கஷ்டங்கள் வராமல் இருக்குது. திடீர்னு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்காதவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுனால அதனால உங்கள் மனசு வந்து கொஞ்சம் நிம்மதி இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கன்னிராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கும். நீங்கள் நினைக்கிற காரியங்கள்லாம் இது நாள் வரைக்கும் தடங்கள் பட்டு இருந்தது, தடைபட்டு இருந்துச்சு, ஒரு வேலையை முடிக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரியங்களாக இருக்கட்டும், ப்ராஜெக்டாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் இது வரைக்கும் நடக்கலைன்னு தட்டிட்டு போச்சோ அந்த விஷயங்கள்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து அந்த இது நாள் வரைக்கும் ஏதாவது கேட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு கேட்குறத குழந்தைகளை ஆசையை வந்து நீங்கள் பூர்த்தி செய்கிறதுக்கு அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுப்பீங்க. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல வந்து ரொம்ப எஃபோர்ட் போட்டு வேலை செய்வீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் ஆஹா நம்ம நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணோம், நமக்கு வந்து சந்தோஷமாக நமக்கு வந்து பண வரவு கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த குரு பகவான் வக்கரமாகிற இந்த நாளில் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயும் செய்கிற வேலையை விட கடினமாக உழைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு அதிகமாக தெரியுது. இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து வீடு வாங்குறதுக்கு, ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு வந்து காசு வந்து நீங்கள் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா அந்த பணத்தை வச்சு நீங்கள் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்குது. செய்கிற தொழிலை ரொம்ப வருஷமாக நான் வேலை பார்த்துட்ருக்கேன், எனக்கு இன்க்ரிமெண்ட்டே கிடைக்கல, ப்ரொமோஷனே கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்காத அதிக லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் துலாம் ராசிக்கும் நல்லா இருக்குது. உடம்ப வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பிளான் பண்ணி இந்த கோயிலுக்கு போகலாம், அந்த கோயிலுக்கு போகலாம். அதாவது உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு வீடு வாங்கிட்டீங்க, வீடு வந்து நீங்கள் புக் பண்ணிட்டீங்க, ஒரு வாகனம் வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா அளவுக்கு அதிகமாக மகிழ்ச்சி ஏற்பட்டு நம்ம வந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகலாம், இல்லை அந்த கோயிலுக்கு போகலாம், நம்ம அந்த கோயிலில் வேண்டுதல் வச்சுருந்தேன் அப்படின்ற மாதிரி போய் அந்த கோயிலில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்து துலாம் ராசிக்கு வந்து இருக்குது. அதனால் துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. விருச்சிக ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து கொஞ்சம் வந்து வேலை காரணமாக சொந்த தொழில் வச்சுருக்கவங்களுக்கும் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கடகத்தில் வந்து வரப்ப, அப்போ கடகத்தில் செவ்வாய் உங்களோட அதிபதி விருச்சிக லக்கணாதிபதியாக இருக்கட்டும், ராசி அதிபதியாக இருக்கட்டும், அவர் வந்து கடகத்தில் நீச்சமாகிறதுனால இந்த அலைச்சல் உங்களுக்கு வேலை காரணமாக தொழில் காரணமாக அதிகமான அலைச்சல் வேலை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ரொம்ப ஓவர் ஒர்க்கு போட்டு ஓவர் டைம் வந்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு வந்து தெரியுது. ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உழைப்புக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு பணம் வந்து உங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு பிடிவாதத்தை விட்டு கொடுத்து வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், உங்களோட உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், மூத்தவர்களாக இருந்தாலும் சரி, இளையவர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இந்த குரு வக்ர பயிற்சி வந்து ரொம்ப நல்லதையே கொடுக்கும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உடன் பிறந்தவங்ககிட்ட உங்கள் பிடிவாதத்தினால நீங்கள் உங்களுக்கு கெட்ட பெயர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் வந்து உங்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு வந்து இப்போ இருக்குது. ஏன்னா உங்களோட ராசி அதிபதியே லக்கண அதிபதியே உங்களுக்கு வந்து வக்கர பயிற்சி கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து பணம் வந்து அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட வேலைகளில் உங்களுக்கு வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதிக உழைப்பு போட்டு இந்த வேலையை வந்து செய்து முடிப்பீங்க. இவ்வளோ நாள் நம்ம ரொம்ப நமக்கு இந்த வேலையை செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்படின்றதுனால ரொம்ப ஆசையாக நீங்கள் வந்து அதிக கடின உழைப்பு போட்டு நீங்கள் அந்த வேலையை செஞ்சு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது நீங்களும் அதே மாதிரி தான் குழந்தைங்களுக்கு வந்து எது வேணும் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து குழந்தைங்க மனம் போல் நடந்துக்குவீங்க. குழந்தைங்களை வந்து சந்தோஷமாக நீங்கள் வந்து வச்சுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அதிக ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இந்த இதை செய்யலாமா, அந்த இதை செய்யலாமா அப்படின்ற மாதிரி அதனால் கொஞ்சம் குழப்பங்களும் உங்களுக்கு ஏற்படும். இந்த தொழிலை செஞ்சால் நமக்கு அதிக லாபம் வருமா, அந்த தொழிலை செஞ்சால் நமக்கு அதிக லாபம் வருமா அப்படின்ற விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் தடுமாறுவீங்க. ஆனால் கரெக்டாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணி கொஞ்சம் வந்து நீங்கள் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது தனுசு ராசிக்கு. மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இது நாள் வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சேமித்து வச்சுருப்பீங்க. அது வந்து உங்களோட குழந்தைங்களுக்கு படிப்புக்காக செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து இப்போ இருக்குது. குழந்தைங்க பெரிய பிள்ளைங்களா இருக்கட்டும், சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும், நீங்கள் வந்து குழந்தைங்களை வந்து ஸ்கூலில் சேர்க்கறது, காலேஜில் சேர்க்கறது, அதே மாதிரி குழந்தைங்களை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறது படிக்கிறதுக்காக, அந்த மாதிரி விஷயங்களில் உங்களோட சேமிப்பு வந்து கரையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வந்து சுப செலவு தான். ஆனாலுமே வந்து உங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து செலவு வந்து ஏற்படும். அதனால உங்கள் குழந்தைங்க வந்து படிப்பு காரணமாக உங்கள் வீட்டை விட்டு பிரிஞ்சு ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. சொந்தமாக நீங்கள் வந்து ஒரே ஊரில் இருந்து நம்ம குழந்தைங்களை காலேஜ் படிக்க வச்சாலுமே உங்களுக்கு வந்து படிப்பு சம்மந்தப்பட்ட, எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட செலவு வந்து மகர ராசிக்கு இருக்குது. நீங்களும் வந்து ஆன்மீக யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ப்ராப்பர்ட்டி இது நாள் வரைக்கும் கொஞ்சம் இடம் வாங்குவோம், ஒரு பிளாட் வாங்குவோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து யோசித்து வச்சுருந்தீங்கன்னா அந்த எஜுகேஷனுக்கும் நீங்கள் உங்களுக்கு செலவாகும். அதே போல் எஜுகேஷன் உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் முடிச்சுட்டாங்க, வேலை பார்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சேமித்து வச்சுருக்க பணத்தை வச்சு சொந்தமாக ஒரு பிளாட் வாங்குறதோ, இது உங்களுக்கு வந்து தேவையான ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்காக அந்த பணம் வந்து செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுக்கும் நல்லதே நடக்கும். கும்பராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிற இடத்துல வந்து கொஞ்சம் நம்ம வந்து அந்த இதை வாங்கி பார்க்கலாம், இந்த இதை வந்து செஞ்சு பார்க்கலாம், இதை வந்து இந்த ப்ராடக்டை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து புது புது ஐடியா வந்து கிடைக்கும். சொந்தமாக தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், ஏதாவது ஒரு பொருளை வந்து ப்ராடக்ட் பண்ணி நீங்கள் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி விற்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து புது புது ஐடியா கிடைக்கும். அதன் மூலம் உங்களுக்கு வந்து தொழிலில் ஒரு சில மாற்றங்களை வந்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து மற்றவங்க கேட்குறவங்களுக்குலாம் வந்து நீங்கள் உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் வந்து உங்களுக்கு இருக்குது. வேலையில் இருக்கவங்களுக்கும் திடீர்னு வந்து அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு நீங்கள் வந்து ஜம்ப் பண்ணக்கூடிய மாறி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சர்வீஸில் இருக்கவங்களுக்கும் சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கும் தொழிலில் புதுசாக ப்ராடக்ட்டுகளை ஆட் பண்ணி தொழிலில் மாற்றம் செய்வீங்க. அப்படி இல்லையா, இந்த இடம் வந்து உங்களுக்கு சின்ன இடமா இருக்குது, வேறு இடத்துக்கு வந்து நம்ம மாறி போய் நம்ம தொழிலை வந்து பெரிதுபடுத்தலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் இருக்கிற இடத்த விட்டுட்டு இன்னொரு இடம் மாறி போகக்கூடிய, தொழிலுக்காக மாறி போகக்கூடிய வாய்ப்புகளும் வந்து கும்பராசிக்கு இருக்குது. உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நோய் இருந்திருக்கும். அந்த நோயின் சீற்றம் வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். அதனால உங்களுக்கு நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. எப்போதும் போல் நீங்கள் வந்து கொஞ்சம் பிரிஸ்காகவே வேலை செய்வீங்க. உங்களுக்கு இருந்த அந்த மனசில் இருந்த கஷ்ட பாரங்கள்லாம் வந்து இறங்கக்கூடிய நேரம்தான். மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து எதையுமே நம்ம என்ன செய்யலாம், உங்களுக்கு நிறையா வந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இன்னொரு இடத்துல இருந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அப்போ இருக்கிற வேலையை விட்டுட்டு நம்ம அந்த வேலைக்கு போகலாமா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படும். சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு நிறைய வந்து உங்களோட வாடிக்கையாளர்கள் வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு கொடுக்குற கஸ்டமர்ஸ் வந்து உங்ககிட்ட கேட்பாங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, நிறைய அட்வைஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நிறைய பேர் வருவாங்க சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு. அதனால இந்த ப்ராடக்ட் வாங்கினா நமக்கு நல்லா இருக்குமா, அந்த ப்ராடக்ட் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆப்பர்ச்சுனிட்டி வரும், அதை ஏற்றுக்கலாமா வேணாமா அப்படின்றதுல வந்து நீங்கள் குழம்பி குழம்பியே உங்கள் உடம்பை வந்து கெடுத்துக்குவீங்க. அதனால உடம்பை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த மீன ராசிக்காரவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர்னு வந்து உடம்புல வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு இது வந்து ஏற்பட்டு உடல்நல குறைவு ஏற்பட்டு நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் செலவு, மெடிசனுக்குனால டாக்டர்கிட்ட போய் நீங்கள் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது. அதனால் மீனராசிக்காரவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. தொழில் மூலமாகவோ அல்லது வீட்டிலேருந்து நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலி டூரோ அந்த மாதிரி போக வேண்டிய இது வந்து வாய்ப்பு வந்து தெரியுது. அதனால உங்களுக்கு வந்து பணம் செலவழியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மீனராசிக்காரவங்க கொஞ்சம் நீங்கள் வந்து உடம்ப வந்து கவனிச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் மனசை வந்து குழப்ப நிலை இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ தான் வந்து சந்திர கிரகணம் வந்து உங்களோட இதில் வந்து மீன ராசியில் ஏற்பட்டிருக்கிறதுனால ஆல்ரெடி நீங்கள் வந்து உங்கள் மனசு வந்து குழப்பமாக தான் இருக்கும். அதனால் இப்போ வந்து உங்களுக்கு இந்த குருவும் வந்து வக்கரம் பெறதுனால உங்களோட ராசி அதிபதி லக்ன அதிபதியே வக்கரம் பெற்று உங்களுக்கு வந்து மூணாவது இடத்துல வந்து அவர் உக்காண்டிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கிட்ட என்னத்தை சொல்கிறது, என்னத்தை பேசுறது, என்ன செய்யறது அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். நீங்களும் வந்து உங்கள் வாழ்க்கை துணையோட கொஞ்சம் கவனமாக நீங்கள் விட்டு கொடுத்து போயிடுறது உங்களுக்கு வந்து நல்லது. அதனால எல்லாத்துக்குமே வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து ரொம்ப அதிகமாக ஒரு கெடுபலன்கள் வந்து தெரியலை. அனைத்து ராசிக்குமே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் வந்து இதாக தெரியுது, சிக்கலாக தெரியுது. மற்றபடி கொஞ்சம் நம்ம வந்து எல்லாருமே பொதுவாக இந்த மேசம் முதல் மீனம் வரை இருக்கிறவங்க எல்லா விஷயத்துலையுமே வந்து நீங்கள் வந்து பிடிவாதம், கோபம், வீண் வாக்குவாதம் இதை மட்டும் தவிர்த்துக்கிட்டு உங்கள் உடம்ப வந்து கவனமாக பார்த்துக்கிட்டு கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்டுட்டு நம்ம உடம்புக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத ரிஜெக்ட் பண்ணிவிட்டு செலவு வந்து நம்ம எது வாங்குறது வந்து இப்போதைக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிறத யோசித்து நீங்கள் பணத்தை வந்து செலவழிக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியவங்க சிம்மம், மகரம், மீனம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகம். இவங்களும் கொஞ்சம் அந்த அலைச்சல் இதெல்லாம் ஏற்படுறதுனால உடம்ப வந்து கவனிச்சுக்கிறது, அதே மாதிரி பயணம் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது, இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இதை வந்து நம்ம வந்து எதை வச்சு நம்ம பரிகாரம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விஷ்ணு பகவானை கும்பிடுறது நல்லது. அதாவது நாராயணனை கும்பிடுறது வந்து ரொம்ப நல்லது. நம்ம அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து படிக்க தெரிஞ்சவங்க விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கலாம். அப்படி இல்லாதவங்க தினமுமே விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வந்து கேட்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா குரு பகவான் வந்து நமக்கு அந்த விஷ்ணு பகவான் ரூபத்தில் தான் நமக்கு வந்து உதவி செய்வார். பொதுவாக நாராயணரை வந்து புதன் பகவானை சொல்லுவாங்க. ஆனால் இப்போ குரு வக்ரமற்று இதாகிறதுனால நம்ம வந்து விஷ்ணு நாராயணரை ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய அப்படின்ற மந்திரத்தை வந்து நம்ம மனசில் வந்து எப்பயுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறது நல்லது. எந்த ஒரு நல்ல காரியங்கள் செய்யும் போதும் நம்ம வந்து நாராயணரை நினச்சி நம்ம வந்து வேண்டிக்கிறது நல்லது. உங்களுக்கு வந்து பொதுவாக யார் வந்து குருவாக இருக்காங்களோ, ஒரு எந்த ஃபீல்டில் வந்து உங்களுக்கு குருவாக இருக்காங்களோ அவங்கள நினைக்கலாம். அல்லது குரு வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தியை நினச்சி வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து குரு தட்சிணாமூர்த்தியை நினச்சி ஒரு தீபம் வந்து நீங்கள் ஏற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி முடிஞ்சால் நீங்கள் வந்து ஒரு தடவை போய் கோயிலில் போய் நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்திக்கு வந்து ஒரு 3 தீபம் நீங்கள் தட்சிணாமூர்த்திக்கு இது ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தியை நினச்சி நீங்கள் வழிபாடு பண்ணுறது நல்லது. ஓம் குருவே நமக குருவே நமகன்னு அந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானோட காயத்ரி தெரிஞ்சாலும் நீங்கள் குரு பகவானோட காயத்ரியை சொல்லலாம். அல்லது ஓம் குருவே நமக அப்படின்ற அந்த ஒரு சின்ன மந்திரத்தை நீங்கள் மனசில் நினச்சிக்கிறது நல்லது. கூடுமான வரை நீங்கள் வந்து எந்த ஒரு வேலை செய்ய போகிறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்தை வந்து நீங்கள் மனசார வேண்டிக்கிறதும், அதே போல் ஓம் நம நாராயணான்னு விஷ்ணு பகவானை, ஏன்னா இப்போ புரட்டாசி மாதமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இது வந்து புரட்டாசி மாதத்தில் நமக்கு விஷ்ணு பகவான் தான் நமக்கு இப்போ வந்து நம்ம எல்லாருமே வந்து புரட்டாசி சனிக்கிழமையாக இருக்கட்டும், புரட்டாசி மாதம் முழுவதுமே நம்ம யாருமே வந்து நான்வெஜ்லாம் சாப்பிடாம நிறைய பேர் ஒதுக்கி நீங்கள் வந்து விரதம் இருந்து நீங்கள் வந்து பூஜை பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அதனால் இந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஓம் நமோ நாராயணாவை மனசார நீங்கள் வந்து எல்லாருமே நம்ம சிவனை கும்பிட்றவங்களும் நாராயண கும்பிடுறது தான் செய்கிறோம். அதனால் நம்ம வந்து ஓம் நமோ நாராயணா மந்திரத்தை சொல்லிக்கிறதும் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்குறதும் நமக்கு வந்து வரக்கூடிய இடைஞ்சல்லேருந்து நம்ம வந்து எல்லா இதுலேயும் நம்ம வந்து சேஃப்டியாக இருந்துக்கலாம். இதுதான் உங்களுக்கு வந்து பரிகாரம். இது வந்து இந்த சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.